உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால், நான் சொல்றது தான் கரெக்ட், சொன்னா கரெக்டாக தான் இருக்கும், சொல்ற பேச்சை கேளு அப்படின்னு சொல்லக்கூடிய குருவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. விசாகம் அப்படின்னாலே உடனே தெரிஞ்சிடும், இசிக்கொல்ட்டு போட்டு நம்ம முருகனை கொண்டு வந்து உட்கார வச்சிடும் இல்லையா? அந்த அளவுக்கு ஆளுமை பொருந்திய ஒரு ஆட்கள் தான் விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 75 விழுக்காடு இந்த பக்கமும் ஒரு விழுக்காடு அந்த பக்கமும் அப்படிலாம் மாறி மாறி இருக்கும். அந்த மாதிரி துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நீங்க விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், முதல்ல நீங்க துலாமில் இருக்கக்கூடிய விருச்சிக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. மேன்மை அதிகரிக்க போகிறது. நிறைய படிக்க போறீங்களோ அப்படிதான் தோணுது. நிறைய படிக்க போறீங்க. நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கிற பொசிஷன் சூப்பர். காலபுருஷனுடைய 4ஆம் வீட்டில் இருக்கால் நிறைய உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்காக உங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக சில முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள போகிறீர்கள். செவ்வாய் வரும்போது நீ பெருசா நான் பெருசான்ற மாதிரி கொஞ்சம் காம்படிஷன் இருக்கும் போது வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கே உங்களுக்கு சில பேர் வந்து உங்களை இன்னும் கொஞ்சம் உங்களுடைய திறமையை தூண்டி விட போயிடுற அப்படிதான். ஏன்னா எதிரின்னா சொல்லக்கூடாது நம்ம, அவங்களாம் திறமையை தூண்டி விட வர்றவங்க. நம்ம யாரு நம்மளுக்கே வந்து அடையாளம் காட்டுறவங்க தான் எதிரிகள் இல்லை. இந்த கொஞ்சம் வந்து கூட வேலை பார்க்குற ஆட்களே வந்து ஒரு மாதிரி சில சில கான்ட்ரவர்சிக்குள்ள வரலாம், சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும் போது கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி அதற்காக சில மெனக்கெடல்கள். செவ்வாய் உள்ள வந்துட்டாலே வந்து சொல்லவே வேண்டாம். அது குருவோட பார்வையில வேற இருக்கார். சும்மாவே செவ்வாயை கையில பிடிக்க முடியாது. போற இடம்லாம் வெட்டு துண்டு வெட்டு துண்டு வெட்டிட்டு வந்துடுவாரு. குருவோட பார்வையில இருக்கும்போது இன்னுமே கொஞ்சம் அதிகமான பலன், அதிகமான ஆற்றல், அதிகமான வேகம், அதிகமான திறமை, அதிகமான செல்வாக்கு எல்லாம் வரப்போறதுனால நிறைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை டக்கு டக்கு டக்குன்னு காரியம்லாம் முடிய போகுது. 13ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பேருக்கு வாராகியோட பிளெஸிங் அல்டிமேட்டா கொண்டு வந்து கொட்ட போகுது அப்படின்னு தான் சொல்ல போறேன். ஏன்னா செவ்வாய்னாலே அங்க முருகன் வந்துருவான், செவ்வாய்னாலே வாராகி வந்துருவா, சொல்லவே வேணாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. குருவோட பார்வையில இருக்கக்கூடிய இந்த விசாக நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே. நிறைய உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக ஒன்னா பிள்ளைகள் மூலமாக ஒரு பிளஸ், இல்ல பிள்ளைகள் குறித்த ஒரு கவலை. ஸோ ரெண்டு விஷயம் இந்த தடவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய குரு எங்க உட்காந்துருக்காரு, ஐந்தாம் அதிபதி எங்க உட்காந்துருக்காருன்றதை பொறுத்து இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்கக்கூடிய பொது பலாபலன்களை பார்க்கும்போது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகள் குறித்த சில சில கவலைகள் மேலோங்கலாம். இல்ல விசாக நட்சத்திரக்கார குழந்தைங்களை நினைச்சா உங்க அம்மாக்கள் சின்ன சின்ன கவலைப்படலாம். கிளியர்? அது கூட குழந்தை ஒழுங்கா படிக்கல, ஏதோ ஒண்ணு குழந்தைக்கு உடம்பு முடியல, ஒழுங்கா படிக்கல, குழந்தையோட இருக்க முடியல, வேலை வேலைன்னு ஓடுறோம், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, துலாம இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் குழந்தைகள் குறித்த ஒரு பிளஸோ இல்லை ஒரு மைனஸோ, குழந்தைகள் குறித்த ஒரு கவலையோ இல்லை பூரிப்போ ஏதோ ஒண்ணு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை குறித்து நடக்க போகுது. ஆனா குழந்தைகள் குறித்த ஏதோ ஒரு சம்பவம் இந்த தடவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், காத்திருக்கிறது. ஓகே, எனக்கு தெரிஞ்சு அது பெருமையா பூரிப்பாவே இருக்கட்டும், நானும் வேண்டிக்கிறேன். ஏன்னா அதான் நடக்க போகுது. இருந்தாலும் சொல்றேன், குழந்தைகள் வந்து நல்லா படிக்கிறது, என் பிள்ளை எவ்வளவு பொறுப்பாயிடுச்சு பாருன்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே பாரதி சொல்வார்ல, உச்சிதனை முகழ்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் என் மேனி சிலுக்குதடின்னு இந்த தடவை விசாக நட்சத்திரக்காரர்களுடைய குழந்தைகளை நினைத்து, இல்ல விசாக நட்சத்திர குழந்தைகளை நினைத்து இந்த தடவை அவங்களுடைய அம்மாக்கள்லாம் பூரிப்பதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. அவ்வளவு பொறுப்பா மாற போறாங்க. குழந்தை அப்படின்ற இடத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க காத்திருக்கிறது அப்படிதான் சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஓகே, அடுத்து விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கிய நகர்வுக்கு உட்காந்து பிளான் போட போறீங்க. Not only சேமிப்பு, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலான்ற மாதிரி இந்த தடவை மண்டக்குள்ள ஃபுல்லா முதல் 15 நாட்கள் what next தான் ஓட போகுது. அடுத்த 15 நாட்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க. ஸோ உங்களுடைய தேவை என்னவாக இருக்கோ, அது எதா இருந்தாலும், நார்மல் ஒரு தோடு வாங்குறதா இருந்தா கூட அது இந்த மாதிரி ட்ரெஸ்க்கு இது போடலாமா, அதுக்கு அது போடலாமான்ற மாதிரி ஒரு ஷெடியூல் போட போறீங்க. கரெக்ட்? அப்படி சொல்லாமா? இல்லை தமிழ்ல சொன்னாதானே புரியும். ஒரு வரையறை இல்லை, ஒரு ஷெடியூல் போட போறீங்க. இந்த ஷெடியூல் போட்டு அதுபடி நடக்க போறீங்க. கரெக்டா இருக்க போது நிறைய பேர் வீட்டு அலமாரெல்லாம் சரியா போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த தடவை. ஆமா, தூசி தட்டி நிறைய பேர் உங்க வீடை க்ளீன் பண்றது, உங்க கபோர்டை க்ளீன் பண்றது, உங்களுடைய உடையை க்ளீன் பண்றது அப்படின்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் என்னைக்கும் இல்லாத அளவுக்கு திடீர்னு கொஞ்சம் என்ன சொல்றது, சுத்தம் சுகம் தரும் சுகாதாரம் குழம்புத்துன்ற மாதிரி ஓட போறீங்க. அது என்ன போகும்னா பழைய விஷயங்கள்லாம் வந்து அப்படியே மெமரிக்குள்ள வந்து ஒரு மாதிரி உங்களை ஆக்குபை பண்ணி ஹாப்பினஸை கொடுக்க போகுது. What ever it is, எது இருக்கு எது இல்லைன்ற ஒரு கிளாரிட்டி வரப்போகுது, எதை பண்ணணுன்ற ஒரு கிளாரிட்டி வரப்போகுது. பெண்கள் பிள்ளைகளை எடுத்து ஒரு பூரிப்பு கிடைக்க போகிறது. அடுத்த நகர்வுக்கு என்ன பண்ணலான்ற ஒரு வேகம் வரப்போகிறது. சமையல் ரூம்ல மட்டும் தயவு செஞ்சு கத்தியில கை பண்ணும்போது பெண்கள் பார்த்து கவனமாக பண்ணுங்க. இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் ஐட்டமோ இல்லை கத்தியில லைட்டா ஒரு காயம் படுறதோன்ற மாதிரி சில விஷயங்களை பெண்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். திடீர்னு ஏசி ஃபியூஸா போகிறது, இல்லை ஏசி வந்து இது பண்றது, ஃப்ரிட்ஜ் ஓடாம போகிறது, வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகுது, கரண்ட்ல பிரச்சனை வருது, ஃபேஸ் போகிறது, சுவிட்ச் மாத்துறது, பைப்பு மாத்துறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று இந்த மாசம் ஒரு சின்ன செலவு வீட்டுக்காக இருக்கு. அதுவும் கூட எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட செலவு இருக்கு. ஓகே, அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை பொருந்தக்கூடிய தன்மை எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நான் தான் டான், நான் சொல்றதுதான் கேட்கணும். 26ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பர். ராசிநாதன் தான் வந்து உட்காந்துட போறாரு, வேற என்ன வேணும்? நட்சத்திரநாதன் ஃப்ரீயா இருக்காரு சுக்கிரனை விட்டு. எனக்கு என்னப்பா வந்துச்சுன்னு 12ஆம் வீட்டுக்கும் 2ஆம் வீட்டுக்கும் பார்வையை கொடுத்துட்டு எந்த இடத்துல உட்காந்துனா அதே மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. ஒன்றும் பெருசா அவர் வந்து நம்மளை வந்து ஷேக் பண்ண போறது இல்லை. ராசிநாதன் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஆள் இந்த தடவை வந்து உட்காந்துட்டு அப்படியே 26ஆம் தேதிக்கு அப்புறம் வேற மாதிரி உங்களை வந்து மோல்டு பண்ண போறாரு. நிறைய பேர் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போறது இல்லை, திருச்செந்தூர் முருகனோட கனெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி விசாக நட்சத்திரக்காரர்கள் நீங்க விருச்சிக ராசியில் இருந்தீர்களே ஆனால் நிறைய தண்ணீரோடு கனெக்ட் ஆகுது, கிணறோடு கனெக்ட் ஆகுதுன்னு இந்த தடவை ஒரு மாதிரி வந்து நிறைய கோவில் சார்ந்த சில விஷயங்கள். சில பேர் திடீர்னு ராமேஸ்வரம் போறது, திடீர்னு கிணத்துல தண்ணியை குளிக்கிறது, கிணறு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயம் உங்களை இந்த தடவை ஆக்குபை பண்ண போகுது, உங்களை கிளென்ஸ் பண்ண போகுது. கிளியர் பண்ண எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ நிறைய நல்லவைகள் எல்லாம் இது வரைக்கும் இருந்த நெகட்டிவ் எல்லாம் அப்படியே தாண்டி ஃபுல்லாக பாசிட்டிவிட்டி உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை உருவாக்க காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா என்ன பண்ணுவீங்க? நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பேர் புகழெல்லாம் கிடைக்கும், ரொம்ப நல்லா படிக்க போறீங்க. இல்லையா குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய தசாபதியை பொறுத்து படிப்பு நல்லா படிச்சுட்டு இருந்தா திடீர்னு மந்தம் மாறுது, திடீர்னு ஹெல்த் இஷ்யூஸ் வருது, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் உடம்பு தான் படுத்த போகுதுன்னு நினைக்கிறேன். செவ்வாய் கொஞ்சம் உடலை வீக்கத்தை தான் இண்டிகேட் பண்ணுவார். அதனால விசாக நட்சத்திரக்கார குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கு. அதுக்காக சில மருத்துவமனை போறது, அதுக்காக சில விஷயங்களை பார்க்கறதுன்ற மாதிரி இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு நகர்ச்சியை உண்டாக்கலாம். ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்கு இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க துலாம்ல இருந்தாலும் சரி, விருச்சிகத்துல இருந்தாலும் தொட்டதெல்லாம் துலங்க போகுது. நான் சொன்ன மாதிரி மேல என்ன சொன்னா அதெல்லாம் உங்களுக்கு தான். நிறைய பேர் வந்து அடுத்த லெவலுக்கு போறதுக்கான மேற்கொள்ள போறீங்க, இருக்கிறதெல்லாம் கிளென்ஸ் பண்ண போறீங்க, தூக்கி போட போறீங்க, புதுசா வந்து வா மறுபடியும் அலி புரோட்டா சாப்பிடலான்ற மாதிரி வாழ்க்கையை எப்படி சரி செய்யறதுன்னு யோசிக்க போறீங்க. நிறைய நல்லது கிடைக்க போது. முடிஞ்சா சில பேருக்கு உங்களுக்கு ஜனகால ஜாதகம் நல்லா இருக்க பட்சத்தில் தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வெள்ளி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய வந்து உங்களை கொண்டாடி கொள்வதற்கு, உங்களை மகிழ்வதற்கான இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதன் மூலமா அழகுபடுத்துறது, அதன் மூலமா வந்து உங்களை பூரிப்படைகிறது எல்லாம் இருக்கு. ஆண்களா இருக்கிற பட்சத்துல நிறைய பேர் வந்து திடீர்னு உங்க ஷாம்பை மாத்துறது, உங்களுடைய வேலெட்டை மாத்துறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகளா இருக்கு. ஓகே, நீங்க 40 வயதுக்குள் 60 வயது இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்கால மேல் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு கட் காப்பி பேஸ்ட் போன்னு அப்படியே வச்சுக்கோங்க. எல்லாம் நடக்க போகுது. நிறைய கிளீனிங் ஒர்க் நடக்க போகுது. இந்த தடவை வீட்டுல அடிச்சு தள்ளி இருக்கிறதெல்லாம் ஓரங்கட்டி புதுசான ஒரு எனர்ஜியை உள்ள கொண்டு வர போறீங்க. அதன் மூலமாக வீடும் அழகாக போகுது, உங்க மனசும் அழகா போகுது, நிம்மதியா இருக்க போறீங்க, சூப்பரா இருக்க போகுது. ஓகே, 60 வயது தாண்டி விசா நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கனவுகளால் சூழப் போகிறீர்கள். காரிய வெற்றி கிடைக்க போகுது. அப்படியே யோசிச்சு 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 பழசெல்லாம் யோசிச்சு அப்படியே அப்படியே கரும்பு திங்க கூலியான்ற மாதிரி அப்படியே பழசை யோசிக்க யோசிக்க நேரம் போறதே தெரியாத மாதிரி ஒரு லயிக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கோங்க. சில பேருக்கு யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். பிசிஓடி ப்ராப்ளம், இல்லை யூரின் இன்ஃபெக்ஷனு, இல்லை அந்த இடங்கள்ல சில தொற்று நோய்கள் வருவது, அதற்காக போய் மருத்துவரை பார்ப்பதுன்ற மாதிரி பெண்களுக்கு சில யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட சில விஷயம் எட்டி பார்க்கலாம். சுக்கிரன் அதெல்லாம் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால நான் அதை சொல்றேன். மற்றபடி ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேணாம். நல்லா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு. இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்று பார்த்தால், நான் சொன்ன மாதிரி வாராகி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டியும் கடலோரமா இருக்கக்கூடிய, நதியோரமா இருக்கக்கூடிய அம்பிகை வழிபாடு, முருகன் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கு. பயங்கரமா திருச்செந்தூர் முருகனோட எனர்ஜி எனக்கு அப்படியே தெரியுது. நீங்க திரும்புற பக்கம்லாம் திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு கண்ணில் படலாம். அந்த அளவுக்கு இந்த தடவை மேன்மை தரக்கூடிய மாதமாக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. சரி, ஓகே. விசாக நட்சத்திரக்காக இந்த மாசம் என்ன பார்ப்பீங்க? ரொம்ப யூனிக்கா உங்களுடைய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் தேர் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, தேரா கண்ணி விரியுதா? ஆமா, தேர் பார்ப்பீங்க. நீங்க போற இடத்துல ஏதாவது கோவிலோட தேர் நிக்கிறது, இல்ல யூடியூப் திறந்தா தேர் வந்து நிக்கிறது, அதுல சாமியை கூட்டு வர்றது, இல்ல வீட்டுக்கு ஏதோ ஒரு இடத்துல தேரோட அமைப்பு, ரதம் அப்படின்ற அமைப்பு, ரதத்தோட இருக்கிறது, தேரோட இருக்கிறது, இதெல்லாம் உங்க கண்ணில் படும். பட்டதுனால் பெரிய உயரத்துக்கு நீங்க போறீங்கன்றது இந்த சமிக்கைகள் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டும். கண்டிப்பா உங்க கண்ணில் போடும். மறக்காம எனக்கும் கமெண்ட்ல போடுங்க, நானும் பாத்தீங்களா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரியா? சூப்பரா இருக்க போது விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2025வது வருடம்.